வெற்றி பேரணியில் தமிழ்நாடு எனும் பெயரில் உறுப்பினர் சேர்க்கை இயக்கத்தை விஜய் துவக்கி வைத்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேந்திரன். மகேந்திரன், நீங்க தொடரலாம்.
தமிழக வெற்றி கழகம் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி அடுத்தடுத்த பணிகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் இன்று இந்த இரண்டாம் கட்ட உறுப்பினர் சேர்க்கையை தற்பொழுது விஜய் my TVK என்கிற செயலியானது உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த செயலி மூலமாக கட்சி நிர்வாகிகள் உறுப்பினர்களை கட்சியில் இணைக்க வேண்டும் என்று அந்த அறி அறிவுறுத்தலானது ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்தது. அதன்படி ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரை இந்த செயலி மூலமாக வீடுக்கு வீடுக்கு வீடு வீடாக சென்று கட்சி நிர்வாகிகள் குடும்பம் குடும்பமாக, தனியொரு நபராக இல்லாமல் குடும்பம் குடும்பமாக கட்சியில் இணைய விருப்பம் உள்ளவர்களை அந்த செயலி மூலமாக கட்சியில் தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினராக சேர்ப்பார்கள். இரண்டு கோடி என்ற இலக்கானது நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக கட்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இன்று இந்த குழந்தையின் கண்ணீரை துடைத்தார், நாளைக்கு தமிழ்நாட்டின் கண்ணீரையே துடைப்பார் வெற்றி தலைவர் தளபதி.
வருகிற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரை நிர்வாகிகள் மூலமாக கட்சியில் உறுப்பினர்களை இணைக்கக்கூடிய வகையில் இந்த செயலி வடிவமைக்கப்பட்டுள்ள நிலையில், அதற்கு பிறகாக ஆகஸ்ட் பதினைந்து பதினைந்தாம் தேதிக்கு பிறகாக பொதுமக்களே தாங்கள் யாரெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய விரும்புகிறார்களோ அவர்கள் my TVK என்கிற இந்த செயலியை பதிவு அந்த செயலி மூலமாக தங்களை கட்சியில் இணைத்துக் கொள்ளலாம் என்ற அறிவிப்பை தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த செயலியை தான் தற்பொழுது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அறிமுகம் செய்திருக்கிறார். மேலும் வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்கிற பிரச்சார இயக்கத்தையும் கட்சி விஜய் தொடங்கி வைத்திருக்கிறார். வீடு வீடாக சென்று, வீதி வீதியாக சென்று, ஊர் ஊராக சென்று தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள், பூத் கமிட்டி நிர்வாகிகள், உறுப்பினர் சேர்க்கைக்கென நிர்வாகிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள், பொறுப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிர்வாகிகள் என பூத் கமிட்டி நிர்வாகிகள் என அனைவருமே ஊர் ஊராக சென்று, வீதி வீதியாக சென்று, ஒவ்வொரு வீட்டிற்குமே தனித்தனியாக சென்று நிர்வாகிகளிடம் இருக்கக்கூடிய குறைகளை கேட்டறிய வேண்டும். மேலும் அவர்கள் கட்சியில் இணைய விரும்பினால் உடனடியாக இந்த செயலியை பயன்படுத்தி அவர்களை கட்சியில் இணைக்க வேண்டும் என்று இந்த வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்கிற பிரச்சார இயக்கத்தை முன்வைத்திருக்கிறார்கள். வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வரை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரை இந்த பிரச்சார இயக்கத்தை முழு வீச்சில் செயல்படுத்த தமிழக வெற்றி கழகம் சார்பில் திட்டமிடப்பட்டிருக்கிறது. தனித்தனி நபராக தான் இதுவரை மற்ற அரசியல் கட்சியினர் உறுப்பினர்களை கட்சியில் சேர்ப்பார்கள். குடும்பம் குடும்பமாக சேர்க்கும் பிரச்சார இயக்கத்தை முன்னெடுத்ததில்லை என்று தமிழக வெற்றி கழகம் சார்பில் சொல்லப்படக்கூடிய நிலையில் தமிழக வெற்றி கழகம் அதற்கு மாற்றாக விதிவிலக்காக குடும்பம் குடும்பமாக கட்சியில் உறுப்பினர்களை சேர்ப்பதை இலக்காக கொண்டிருப்பதாகவும், ஏற்கனவே விஜய் கட்சி ஆரம்பித்த போது தமிழக வெற்றி கழகம் கட்சி உருவாக்கப்பட்ட போது உறுப்பினர் சேர்க்கையை அறிமுகப்படுத்தியிருந்தார். அப்பொழுது அப்பொழுதிலிருந்து இதுவரை கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கட்சியில் இணைந்திருப்பதாக கட்சி தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் பிறகாக கட்சியில் இணைக்க இருப்பவர்கள் இரண்டு கோடி என்ற இலக்கை நிர்ணயித்திருக்கிறார்கள். அந்த இரண்டு கோடி இலக்கு மட்டும் இல்லாமல் குடும்பம் குடும்பமாக சென்று கட்சியில் இணைய திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் ஐந்து கோடி பேர் வரை மக்களை வரை கட்சி நிர்வாகிகள் சென்று அவர்களிடம் குறைகளை கேட்டு ஐந்து கோடி மக்களையும் தமிழக வெற்றி கழக கட்சி நிர்வாகிகள் சென்று அவர்கள் குறைகளை கேட்க வேண்டும் என்ற இலக்கையும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்கிற பிரச்சார இயக்கத்தையும் my TVK என்கிற அந்த செயலியையும் தற்பொழுது விஜய் அறிமுகம் செய்திருக்கிறார். வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி மாநாடு நடத்தவும் திட்டமிடப்பட்டு அதற்கான அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன் பிறகாக செப்டம்பர் மாதம் முதல் விஜய் மக்கள் சந்திப்புகளை மேற்கொள்ளவிருக்கிறார். ஊர் ஊராக சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளவிருக்கிறார். வீதி வீதி பிரச்சாரம் செய்யப்பட இருக்கிறது, வாகன பிரச்சாரம் செய்யப்பட இருக்கிறது, பல்வேறு பொதுக்கூட்டங்கள் திட்டமிடப்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.